இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculation. சரிங்களா? இப்போ AI to KL calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 411. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 346 716. 19/12/2024க்கு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 331 110. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நல்ல ஒரு guessing, நல்லா வின்னிங் எடுத்து கொடுக்குறோம், சரிங்களா? சூப்பர் வின்னிங்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக எங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், அதாவது KLDR சம்மந்தமான நிறைய வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புவோம். ஸ்க்ரீன்ஷாட்டையும் இதையும் மேட்ச் பண்ணி 5 பேர் எடுக்க முடியும். 5 பேர் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா மிஷின் நம்பர் வரப்போ எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக மேட்ச் பண்ணி வின்னிங் தட்டி தூக்கலாம், சரிங்களா? இப்போ 110க்கு எந்த மாதிரி ஒரு வின்னிங் கொடுத்தோன்னு பார்க்கலாம். ஏபிசி ஃபுல் வின்னிங்கே கொடுத்துருந்தோங்க நம்ம, சரிங்களா? ஏபிசி வந்து ஒரு ஃபுல் வின்னிங் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். இருந்தாலும் எப்படி கொடுத்தோம் என்னன்றது வீடியோவில் பார்க்கலாம். சில பேர் கேட்குறாங்க, சில பேர்த்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். அந்த இடத்துல பார்க்குறேன், ஒருத்தர் கேட்டார், சரிங்களா? இது பண்ணி கேட்டாருங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு பார்த்துடலாம், சரிங்களா? சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 0 கொடுத்துருக்கோம், சரிங்களா? 1 0 இங்கே வந்திருக்கு. ஏன்னா நம்ம அதுலேயே நம்ம லிமிட்டாக தான் மார்க் பண்ணோம், சரிங்களா? லிமிட்டாக தான் மார்க் பண்ணோம். இங்கே கூட நம்ம ஜம்ப் ஆகி 0ன்னு தான் சொல்லியிருந்தோம். ஸோ அதனால தான் நம்ம இந்த 0 0க்கெலாம் போயிருந்தோம். 1ஆம் நம்பர் வச்சு இப்படிலாம் வருதுன்னு சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? முடிஞ்ச திருப்பி வைங்கன்னு சொல்லியிருந்தோம். இந்த விஷயத்தை பாருங்கள், நம்ம எந்த விஷயத்தை தெளிவாக சொல்கிறோன்றதை கேளுங்க. 16 முடிஞ்ச திருப்பி 61 வைங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ இதனுடைய பவர் தான் 1 1 0வும் கொடுத்துருக்கோம், இங்கேயும் 1 0 கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா நம்ம கொடுத்த நம்பரில் பார்த்தீங்கன்னா இந்த பேர் வருங்க சேர்ந்து அப்படின்றது சொல்லியிருக்கோம்.
3 நம்பரில் கண்டிப்பாக அது இருக்குங்கன்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனிச்சிங்கனாவே உங்களுக்கு போதும். சரிங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி தான் டாப் ஆர்டர் கொடுத்துட்டு வருவோம் எப்பயுமே. ஸோ இங்கே பார்த்தா 701. சரிங்களா? 701ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த 701 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 710 நமக்கு பாஸ் ஆகிருக்கு. இது பாக்ஸில் பாஸ் ஆகிருக்கு. எங்கெங்க பாக்ஸில் இது எப்படிங்க வின்னிங்கன்னு கேட்குறாங்க. இதை கூட விட்டுருங்க. சரிங்களா? ஸோ இந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இந்த நம்பர் கொடுத்துட்டு பாருங்கள், இந்த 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 நம்பர் வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு 3-4 நம்பருக்கு நான் மார்க் பண்ணவே கிடையாது. இங்கே தான் மார்க் பண்ணியிருக்கேன், அது ஃபாலோயிங் நம்பர்னு. இந்த 101 எப்படிங்க எனக்கு வின்னிங்னு ஒருத்தர் கேட்குறாரு. ஸோ எனக்கு அவருக்கு என்ன விளக்க சொல்கிறதுனே தெரியல. 110 அடிச்சிருக்கு, இந்த ஒன்று இந்த பக்கம் இப்படி வந்திருக்குது. 110 அடிச்சிருக்கு, இந்த பக்கமும் அதுக்கு பேரலாக கொடுத்ததும் 111 இப்படி அடிச்சிருக்கு. அவர் கேட்டது இது எப்படிங்க வின்னிங்கன்னு கேட்குறாரு. ஸோ அதனால் நான் என்ன சொல்லிடுறேன், எல்லாமே பாக்ஸுன்னா உடனே என்ன இன்னொருத்தர் என்ன கமெண்ட் பண்ணுவார், 1 2 3 4 5 சார் ஒரு 15 நம்பர் இருக்குதுங்க. 15 நம்பரையும் பாக்ஸ் போட்டால் எவ்வளோங்க வரும்? 90 நம்பர் வருங்க, ப்ளே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பார். சரிங்களா? ஸோ KLU play பண்ணுற எல்லாத்துக்கும் தெரியும், 1000 பேர் இருக்குங்க. சரிங்களா? 1000 ஜோடி, 1000 ஜோடி நம்பரில், சரிங்களா, நம்பர்ஸில் வந்து நான் ஒரு ஜோடி வருதுன்றதை எடுத்து கொடுக்குறேன். நான் அது 2 3 4 நம்பர் இங்கே நான் மேட்ச் பண்ணியிருக்கேன் ஒரே பேரில். அதுவே ஒரு பெரிய விஷயம். அதில் வேறு வந்த வின்னிங்கில் இது எப்படி வந்துச்சு அது எப்படி வந்துச்சுன்னு கேட்குறாரு. சரி ரைட்டாக அவர் கேட்குறது கூட ஓகேங்க, இது டேரெக்டாக வரல அப்படின்னா கூட ஒத்துக்கலாம். டேரெக்டாக வந்த அன்றைக்கி அவர் எடுத்து யூஸ் பண்ணாரான்னு தெரியல. அதை அவர் வந்து எனக்கு வந்து ஒரு ஆன்சர் பண்ணிட்டோம் சொல்லியிருக்கேன். நான் அவருக்கு வாய்ஸ் போட்டு அனுப்பியிருக்கேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன். சரிங்களா? 110க்கு ஏபிசி நம்ம ஒரு ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இதையும் பாருங்கள், அண்டர்லைன் பண்ணியிருப்பேன். புரியுதுங்களா? நம்ம அதை அண்டர்லைன் பண்ண அந்த பேர் அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால தான் நம்ம அதை பண்ணியிருக்கோம். ஸோ இதை அண்டர்லைன் பண்ணுறப்ப இதுவும் 510ங்க. சரிங்களா? பிசி வந்து நம்ம அதான் எத்தனை நம்பர், 1 நம்பர் 2 நம்பர் 3 நம்பர் 4 நம்பர் ஒரே மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதில் தான் வின்னிங் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணுங்க. அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எனக்கு டைம் ஆகிட்டு இருக்கு, மற்றவங்கள பற்றி சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம guessing பார்க்கலாம். ஸோ சரிங்களா, 7வது வின்னிங்குன்னு நம்ம நேற்று போட்டிருந்தோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 8வது வின்னிங். சரிங்களா? 110 சேர்த்துனீங்கன்னா நம்ம 8வது ஏபிசி வாங்கிட்டோம். சரிங்களா? 8வது ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். 8வது ஏபிசி ஜெயிச்சிருக்குங்க இந்த மாதத்தோடைய 8வது ஏபிசி வின்னிங். சரிங்களா? என்னது, டிசம்பர் மாதத்தோடைய 8வது ஏபிசி வின்னிங் நம்ம வாங்கியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் 10 வாங்கிட்டு இருந்தோம். கடந்த 2 மாதமாக 10 ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருந்தோம். இன்றைக்கி 8வது வின்னிங் வாங்கியிருக்கோம். 20 நாள் தாங்க ஆகுது. சரிங்களா? இன்னும் 10 நாள் இருக்குது. ஈஸியாக பார்த்தீங்க அப்படின்னா நாம் இன்னும் 2-3 வின்னிங் தாராளமாக நமக்கு கிடைக்கும், வாங்கலாம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தோம்னா அப்புறம் சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 4 9, சரிங்களா, 6 8. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 6 3, 5 7. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த 9 7 அந்த மாதிரியான பேர் வந்துகிட்டே இருக்குங்க. 9 7 6 8 அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். வரிசையாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம், நமக்கு அப்படி தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ 6ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் அப்படின்றது 6ஆம் நம்பர் எல்லாத்துலேயுமே ஒரு காமனாக வந்திருக்கும், அதனுடைய பவர் மாதிரி வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா அதை நம்ம சொல்லிக்கலாங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்ம எடுத்து கொடுப்போம். ஸோ இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு 3 நம்பர் நம்ம ஸ்ட்ராங் சொல்லுவோம். சரிங்களா? எப்பயுமே ஃபஸ்ட்டு 3 நம்பர் சொல்லுவோம். அதில் நான் மார்க் பண்ணிடுறேன். அதில் இம்பார்ட்டண்ட்டாக இருந்ததை உங்களுக்கு நான் மார்க் பண்ணி கொடுத்துட்றேன். சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 3, ஏன்னா மேக்ஸிமம் எது இம்பார்ட்டண்ட்டாக வருதோ அதை தான் நம்ம மேலே எழுதியிருப்போம். அப்படி ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 0னா அதுக்கு பேர் 5 அப்படியே வரலாங்க. ஸோ 4, சரிங்களா, 9, கடைசி நம்பர் ஒரு 8க்கு போகிறேன். சரிங்களா? ஒரு நம்பர் ஜம்ப் ஆகி வந்திருக்கேன். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் என்னன்னு சொல்லிடுறேங்க. ஏன்னா இந்த விஷயத்தை பேசிட்டு இந்த கமெண்ட் விஷயத்தை பேசி டைம் ஆயிடுச்சு. இதில் ஒரு 4ஆம் நம்பருக்கும் ஒரு 6ஆம் நம்பருக்கும் ரொம்ப ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் சொல்லலாங்க. இருந்தாலும் வந்து எப்படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் நம்பர் இது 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 அதிகப்படியான கணக்கில் இருக்குது. சரிங்களா? ஸோ இது நாலுமே பார்த்துக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எதாவது வந்துச்சுன்னா 7ஆம் நம்பர் போகலாம். ஏன்னா 7 7 பேரில் ஒன்று வருது, ஒரு ஃபாலோயிங் நம்பரில் இருக்குது. அந்த பேர் இன்றைக்கி நமக்கு ஹிட் ஆகிற மாதிரி தெரியுதுங்க, அதனால் சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 85, இது 88ங்க. சரிங்களா? 88 98, புரியுதுங்களா? 5ஆம் நம்பரு 8ஆம் நம்பரை வச்சு 8 8 8 5 அந்த மாதிரி எழுதியிருக்கேன். சிங்கிள் போர்டை கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். 4 6 9 4 4 4 7 7 சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது 7 7 6 0 9 9ங்க. சரிங்களா? 9 9 இன்றைக்கி பார்க்கலாம். 6 9 9 அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஸோ அதனால் கொஞ்சம் எதிர்பார்க்கலாங்க. 9 9 7 7 இன்றைக்கி எனக்கு இந்த 3 நம்பர் தாங்க. 8 7 9 இதனுடைய டபுள்ஸ் தான் அதிகப்படியாக இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் அதை மிக்ஸ் பண்ணி தனியாகவும் 9 9 7 7 8 8 வரலாங்க. இல்லைன்னா இதில் மிக்ஸ் பண்ணி 8 7 9 7 அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம 9 8மே கொடுத்துருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? 0 5 3 5 4 1 4 8ங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு ஏபிபிசிஎஸ்சி அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நல்லா ஒரு எல்லா போர்டும் வின் ஆகிற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல் போர்டு பாருங்கள், எழுதவே இல்லை, உங்கள் கண்ணு முன்னாடி இப்போயே எழுதுறேன் நான். சரிங்களா? ஆல் போர்டில் நமக்கு ஒரு 6 9, சரிங்களா? 6 9 வரலாம், அது கூட 8. சரிங்களா? 6 9 வரலாம், அது கூட 8. சரிங்களா? அந்த 6 9 கூட ஒரு 8ஆம் நம்பர் வரலாம். 2 நம்பர் கண்டிப்பாக இதில் இருக்கணும். இதை தாண்டி அவங்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சரிங்களா? இதை தாண்டி போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 7 4க்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 3 நம்பர் சேர்ந்து வந்துச்சுன்னா 7 4க்கான வாய்ப்பு இருக்கும். மிக்ஸ் பண்ணி 3D இப்படி தாங்க அமையும். சரிங்களா? ஏற்கனவே இதை பற்றி நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இதையும் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. அதை வச்சு 3D match பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம கொடுத்த 3Dயில் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணுங்கள். நானும் ரொம்ப நாளாக சொல்கிறேன். ஏன்னா 11,000 பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? 1000 பேர் கூட பார்க்கறது இல்லை. அதில் வந்து 100 பேர் கூட லைக் பண்ணுறது இல்லைன்றதுனால தான் நம்ம வீடியோ டைம் விட்டு டைம் விட்டு போடுறோம். சரிங்களா? இல்லைனா நைட்லேயே கூட நம்ம அப்லோட் பண்ணி விடலாம். ஸோ அந்த ஒரு கமிட்மெண்ட் வரணும் அப்படின்றதுக்கும் நம்ம நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு நீங்கள் பாருங்கள், 8 வின்னிங் ஏபிசி ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துக்கிறேங்க. டெய்லியும் 2D pass பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஒரு இதுக்காகவாது கஷ்டப்பட்டு guessing எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறோம். அந்த ஒரு மதிப்பளிக்கிற விதமாக கூட நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு வீடியோ லைக் பண்ணுறது தனியாக போய் ஏதாவது செட்டிங்ஸ்லாம் அப்படின்னு மாத்திர மாதிரிலாம் இல்லைங்க. வீடியோ பாட்டுக்கு மேலே guessing ஒட்டுக்கும், கீழே பட்டன் இருக்கும். லைக் பண்ணுங்க. என்ன அடுத்த வாரத்தில் நான் அப்படி தான் பண்ணலான் இருக்கிறேங்க. ஸோ 200 லைக் மேலே வந்து அடுத்த நாள் வீடியோ போடலாம், இல்லைன்னா போட வேணாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்கேன். சரிங்களா? அது உங்களோட கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறீங்க. அதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பாங்க. சரிங்களா? அதாவது KLDR சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் வேலை விஷயமா பிஸியாக இருக்கீங்கன்னா கூட அவங்க அதை யூஸ் பண்ணிப்பாங்க. இல்லைனா உங்கள் கூட அவங்க டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, இது வருமா அது வருமானு கேட்டுக்கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னொரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்குறது எங்களுக்கு தெரியும். சரிங்களா? எவ்வளோ நேரம் பார்க்குறீங்கன்றது எங்களுக்கு தெரியும். அப்படி ஸ்கிப் பண்ணிங்கன்னா நீங்கள் வெற்றி வாய்ப்பையும் ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு அர்த்தங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 3D numbers பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி 3D number அப்படின்றதுல என்ன நம்பர் வருதோ அதை அப்படியே எடுத்து கொடுத்துருப்போம். சரிங்களா? விருப்பம் இல்லாதவங்க இதை மட்டும் பார்த்துக்கலாம். இந்த பக்கம் இருக்க 3D மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ 198 828ங்க. சரிங்களா? 384 188. புரியுது? இதில் 8 8 பேர்லேயே எழுதியிருப்போம். அதே மாதிரி 76 98 அந்த ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, 7 8 9 அதை பாருங்க ஒரு நம்பர் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் 848ன்னு கீழே கொடுத்துருப்போம். அதனால் இதை நான் அண்டர்லைன் பண்ணுறேன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 783 297. இந்த 297ன்றது வந்து ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அடிக்கடிக்கு ரிப்பீட்டாக அடிக்கக்கூடிய நம்பர் 297. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9 9ன்றது கொஞ்சம் அதிகமாக வருது. சரிங்களா? இங்கேயும் வந்திருக்கும், இங்கேயும் 9 9 வந்திருக்கும். அதில் ஒரு ஃபாலோயிங் நம்பர்னால் 6 9 9 இருக்குது. அதை சொல்கிறப்ப நாங்கள் சொல்லிடுறேன். 68 9 9 பார்த்தீங்கன்னா தெரியும், 68 9 9. புரியுதுங்களா? அந்த மாதிரி வரலாம். அதேமாதிரி 74 493ங்க. சரிங்களா? 695 685 இந்த பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதேமாதிரி ஏற்கனவே 828 கொடுத்துருக்கேன், 848. எப்பயுமே பார்த்தீங்கன்னா 456, 415, 641, 541ன்ற ஒரு நம்பர் ஒரு ஃபாலோயிங் ரிப்பீட்டாக அடிக்கக்கூடிய நம்பர். அதனால் அதையும் அண்டர்லைன் பண்ணுறேன். சரிங்களா? 415.
அடுத்து பார்த்தீங்கன்னா 346, 836, 836 2 நாளாக வந்ததுங்க. சரிங்களா? இப்போ இல்லை, இருந்தாலும் முன்னாடி கொடுத்த நம்ம கெஸ்ஸிங்கில் போய் பாருங்கள். 836 இருந்தால் எடுத்து இன்றைக்கி யூஸ் பண்ண வாய்ப்பு எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 840, 209 உங்களுக்கு தெரியும் ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? நம்ம ஃபாலோயிங் நம்பர் அந்த ரிப்பீட்டடாக வர நம்பர் இன்றைக்கி கெஸ்ஸிங்கில் வந்துச்சு நம்பர் தான் நம்ம மார்க் பண்ணுறோம். 327, 415க்கு 435, 685 நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் மீண்டும் மார்க் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 203ங்க. சரிங்களா? இந்த நம்பர் ஒரு ஃபாலோயிங் நம்பர். அதை விட ஒரு இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா 771ன்ற நம்பர். சரிங்களா? 771 அப்படின்ற நம்பர் ஒரு நல்ல ஒரு ஃபாலோயிங் நம்பர். 2-3 நாளாக வந்தது, எடுத்து எடுத்து கொடுத்துருந்தோம். 3 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் 2 நாளாக மிஸ் ஆகிருக்கு, இன்றைக்கி வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம முன்னாடி 2 நாளுக்கு முன்னாடி இருக்கிறதா அடிக்குது, அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. 493, 289, 283, 385. 85லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் இருக்கும். 85, 65, 35ல் அது கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. 891, 600ங்க. ஒரு வேளை அப்படியே வந்துச்சுன்னா 2 0 அடிக்கலாம். 1 1க்கு பதிலாக அப்படியே தூக்கி 2 0 போட்டுடலாம். இது வந்து ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி 599, இதை வந்து நீங்கள் 699ம் போடலாம். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 699 யூஸ் பண்ணிக்கலாம். 166ங்க. இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த 0 0க்கு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே ஒரு நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? 0 0, அதாவது 1 1க்கு அப்படியே 0 0வும் வரலாம், அப்படியே 6 6ம் வரலாம். கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அதை வந்து நம்ம மிஷின் நம்பரை வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம முடிவு பண்ண முடியும். ட்ரையலில் போயிட்டாலும் நமக்கு வேஸ்ட்டு தான். பட் இருந்தாலும் நல்ல மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.